தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தலைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று சமயம் சேனல் சார்பாக முன்னெடுக்கிறார்கள், the times of India அப்படிங்கிற இந்த இதழின் சார்பாக. ஸோ இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பல்வேறு நபர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதில் ஒரு முக்கிய நபராக தான் வந்து அக்கா காளியம்மாள் அவர்களுமே கலந்து கொள்கிறார்கள். அனைவருக்கும் தலைவி அப்படிங்கிற ஒரு விருது ஒன்று வழங்கப்படுகிறதுங்க. ஸோ இப்போ பாஜக கட்சி சார்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அம்மா சௌமியா அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். நாம் தமிழ் கட்சியிலிருந்து அக்கா சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இப்படி எண்ணற்ற முக்கிய தலைவிகள் கலந்து கொள்கின்ற இந்த நிகழ்ச்சியில் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கும் பங்குகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இதில் அக்கா காளியம்மாள் அவர்கள் வழக்கம் போல வந்து பல கேள்விகள் எழுப்பினார்கள். ஆனால் சீமான் அவர்கள் குறித்து கேட்கும் பொழுது என்று போல இன்றுமே வந்து விட்டுக் கொடுக்காமல் பேசியிருந்தார். ஆனால் சீமான் அவர்கள் இறுதி வரைக்கும் எனக்கு அண்ணன் தான், என்னதான் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு சண்டையாக இருந்தாலுமே கூட பிரிந்து இருந்தாலுமே கூட என்றும் அவர் அண்ணன் தம்பியாக தான் இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஸோ இதில் மற்ற கட்சிக்கு சேர்ந்தாலுமே கூட என்னுடைய விமர்சனம் அப்படிங்கிறது ஒருபோதும் நாம் தமிழ் கட்சியோ அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து மீண்டும் சொல்லியிருந்தார்கள். எந்த கட்சி என கேட்டு அந்த கேள்விக்கு பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் முதல் வாரத்திலே அதற்கான பதிலை கொடுப்பேன் அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ள பார்த்துட்டோம் அப்படின்னா இதற்கான பதில் அப்படிங்கிறது வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் எந்த கட்சியில் இணைகிறார், எதை நோக்கி அவருடைய பயணம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். இதில் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்திட்டு இருக்கிற 100 நாள் வேலை திட்டம் வாயிலாக பல்வேறு அந்த கிராமம் சார்ந்து இருக்கின்ற தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி ஊக்குவிக்க வேண்டும், அந்த 100 நாள் சம்பளத்தையும் கொடுத்து அதே போல தற்சார்பு பொருளாதாரத்தை ஊக்குவித்து அதன் மூலியமாக சம்பளத்தை எப்படி கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடயத்தை பகிர்ந்திருப்பாரு. இரண்டு சம்பளமே வந்து ஒரு தாய்மாருக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதையெல்லாம் இன்றைய தினம் வந்து விரிவாக எடுத்து பேசியிருந்தார். இதையெல்லாம் யார் வந்து செயல்படுத்த இருக்கிறார்களோ அவருடைய கட்சியில் நான் இணைந்து பயணிக்க விருப்பப்படுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஸோ இதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியுடைய மிகப்பெரிய சிறப்பம்சமாக எது பார்க்கப்படுது அப்படின்னா பெரியார் அவர்கள் குறித்து வந்து ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்படுகிறதுங்க. இதுல அக்கா காளியம்மாள் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த கருத்தை எடுத்து முன்வைத்தாரோ அதே கருத்தை தான் வந்து மீண்டும் சொல்லியிருக்கிறார். பெரியாரும் போராடினார் என சொல்லுங்கள், நாங்கள் அதை ஏற்கிறோம், ஆனாலும் பெரியார் மட்டும்தான் போராடினார் என சொல்லாதீர்கள், நாங்கள் மறுக்கிறோம் அப்படிங்கிறத மேடையிலே வந்து எடுத்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக அதே மேடையில் எண்ணற்ற நபர்கள், முக்கிய கட்சியோட தலைவர்கள் எண்ணற்ற நபர்கள் வந்து அமர்ந்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது அந்த அரங்கத்தில். அப்படிப்பட்ட அந்த இடத்துலையுமே போயிட்டு இது மாதிரியான ஒரு வாதத்தை முன்வைத்து எங்களுக்கான பெரியார் அப்படின்னா எங்களுடைய தாத்தா கப்பலோட்டிய தமிழன் தான் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக எடுத்து பேசியிருந்தார்கள். அரங்கம் முழுவதுமே வந்து பெண்கள் நிறைந்த அந்த அரங்கம் அதிர்ந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு மத்தியிலும் வந்து அக்கா காளியம்மாளுடைய பேச்சை அவர்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. தன்னுடைய சுதந்திர போராட்டத்திற்காக ஒட்டுமொத்த சொத்தையுமே வித்து கப்பலை ஓட்டி அதற்கு பிறகு அதனால் வந்து கைது செய்யப்பட்டு செக்கிழுத்த செம்மல் என போற்றப்பட்ட அந்த நபரை தான் நாம் வந்து நமக்கான பெரியாராக நம்ம கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக அழகாக சொல்லியிருந்தார்கள். ஸோ இது அண்ணன் சீமானுடைய கருத்தை பலவற்றை வந்து இன்றைய தினம் வந்து அவருடைய முகமாகவே வந்து பிரதிபலித்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நம்ம காத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் நான் வந்து சொல்லிவிடுகிறேன் எந்த கட்சியில் இணைய போகிறேன், என்னுடைய பயணம் எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார்கள். ஸோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் உறவுகளை. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.